அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்மளோட பாரம்பரிய உணவான ஒரு பச்சடி வகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் டாங்கர் பச்சடின்றது. இது தயிரில் செய்யக்கூடிய ஒரு பச்சடி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்துட்ருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிவக்க வறுத்துக்கணும். அது நல்லா பாதி அளவுக்கு வறுப்பட்டதுமே அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை சேர்த்து மறுபடியும் நல்லா ஜீரகம் பொரியிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதை வறுத்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கணும். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் இப்போ நான் பண்ணியிருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்துக்கணும். நான் இப்போ இது ஒரு ஹாஃப் கப் எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக ஒரு கப்பு எடுத்துக்கலாம் தயிர். எனக்கு ஹாஃப் கப்பு போதுன்றதால நான் அரை கப்பு மட்டும் எடுத்துருக்கிறேன். அதில் எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நான் அரை உப்பு தான் பயன்படுத்துவேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் சுவைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மிக்சியில் போட்டு அந்த ஆற வச்ச வறுத்த பொருட்களை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது நல்லா நைஸாக இருக்கணும். ட்ரை ரோஸ்ட்டுன்றதால உங்களுக்கு தண்ணியோ வேறு எதுவுமே சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரை கப் எடுத்ததுக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ பொடியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்துக்கிறேன். கட்டி இல்லாமல் உப்பு நல்லா சேர்கிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கணும். இந்த டாங்கர் பச்சடி எதோட வேணாலும் ஜோடி சேரும். நீங்கள் டிஃபன் வகைகளுக்கும் பயன்படுத்தலாம். கலந்த சாதம் எல்லாத்துக்குமே, புளி சாதம் எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். சாதாரண விருந்தாளிங்க வந்துட்டாங்கன்னா இலையில் பரிமாறுறதுக்கும் நமக்கு ஒரு பச்சடி வகையாக தயிர் பச்சடிக்கு ஒரு ஆப்ஷனாக இதை நம்ம பயன்படுத்தலாம். இப்போ தாளிப்புக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதில் கடுகு, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். நான் இதில் உளுத்தம்பருப்பு சேர்க்கலை. கடுகு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் 2 மிளகாய் கூட பயன்படுத்திக்கலாம். ஒரு மிளகாய் மட்டும் வர மிளகாய் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன், எனக்கு தகுந்த மாதிரி. இதில் சுவைக்காக இப்போ நான் ஒரு ஆர்க்கு கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தயிரில் இதை சேர்த்துடணும். அவ்வளோதாங்க, சுவையான டாங்கர் பச்சடி இப்போ தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் ஸ்கூல் குழந்தைகளுக்கும் லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதை எண்ணெய் சேர்க்காம வறுத்து நம்ம நைஸாக பொடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம வச்சிட்டோம்னாக்க அவசரத்துக்கு உடனடியாக தயிரோடு கலந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு நிமிஷத்துலேயே உங்களுக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடும். உளுந்து ஜீரகம் உடலுக்கு எவ்வளோ நன்மைன்றதை நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தயிரும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான்.
அதனால் அதிக அளவு எண்ணெய் சேர்க்காதால டயட்டில் இருக்கிறவங்க கூட இந்த பச்சடியை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.